இன்றைக்கி நம்ம கிச்சனில் chicken gravy பண்ண போகிறோம். அது வந்து நம்ம கடையில் வாங்கின சிக்கன் மசாலா வச்சு தான் கிரேவி பண்ண போகிறோம். நம்ம எப்போவாது சிக்கனோ மட்டனோ செஞ்சோன்னா கடையில் வாங்கி சில நேரங்களில் குழம்போ கிரேவியோ செய்வோம். எப்பயுமே அரைச்சி செஞ்சிட்டு இருக்க மாட்டோம். கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம கடையில் வாங்கி தான் செய்ய வேண்டி வரும். கடையில் வாங்குற சிக்கன் பவுடரை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி கிரேவி பண்ணலாம், குழம்பு பண்ணலாம் அப்படின்றத இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ கடையில் வாங்கின சிக்கன் பவுடரை வச்சு எப்படி கிரேவி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
chicken gravy பண்ணுறதுக்கு 1 கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20-30 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்திருக்கேன், மல்லித்தழை, கருவேப்பிலை. அப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது வந்து சிக்கன் பவுடர். இது கடையில் வாங்கின சிக்கன் பவுடர் தான். நீங்கள் எந்த பிராண்ட் சிக்கன் பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சக்தி சிக்கன் பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். நான் இதில் 3 ஸ்பூன் சிக்கன் பவுடர் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதக்குறப்போ இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும். அப்போ தான் நம்ம கிரேவியெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா இனிக்கிற மாதிரியே இருக்கும் கிரேவி. இப்போ சிக்கன் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், தேவையான உப்பு. உப்பு பத்தலைன்னா கடைசியில் போட்டுக்கலாம். சிக்கனில் போட்ட தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி தண்ணி விட்டு வெந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சு இது வேகிறதுக்கு, அந்த தண்ணியெல்லாம் வத்துறதுக்கு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வந்துட்டுருக்கு. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு கலந்தாச்சு. அது ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் பவுடரை சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா மசாலா போட்டு கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். சிக்கன் வந்து முன்னாடியே நம்ம தாளித்து வேக வச்சப்பயே நல்லா வெந்துருச்சு. இப்போ போட்ட மசால் வாடை போகிறதுக்காக மட்டும் கொதிக்க வச்சு அப்புறமா இறக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிச்சா போதும், மசால் வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிருச்சு. காரமெல்லாம் எக்ஸ்ட்ரா போட தேவையில்லை, நம்ம சிக்கன் பவுடரில் இருக்க காரமே போதும். அப்படி இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னு நினைக்கிறவங்க சிக்கன் பவுடர் போடுறப்ப கொஞ்சம் மிளகாத்தூள் மட்டும் அதில் சேர்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எதுவுமே அதில் சேர்க்க தேவையில்லை. இவ்வளோதான் கிரேவி. அடுத்து மல்லித்தழையும் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். ரொம்ப கிளற வேண்டாம், சும்மா லைட்டாக அந்த கருவேப்பிலையை அமுத்தி விட்டால் போதும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இருக்கும். இதே போல் நீங்கள் chicken gravy பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த சிக்கன் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணாலும் சரி இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் கிரேவி பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.